அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பண தேவை இருக்கிற எல்லாருமே அவசியமாக நாளைக்கு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இப்போ யார்கிட்டயாவது பணம் கொடுத்து ஏமாந்துட்டோம், அது திரும்ப கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை வந்துட்டு நம்ம செய்யலாம். கையில் பணம் தங்குவதற்காகவும் நிறைய செல்வம் நம்ம வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்காகவும் வீண் விரயத்தை தடுக்கிறதுக்காகவும் கடன் பிரச்சனையிலேருந்து முழுமையாக மீண்டு வருவதற்காகவும் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இது பண தேவைக்குன்ட்டு மட்டும் கிடையாது. இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு முக்கியமான ஒரு கோரிக்கை நிறைவேறணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட அதற்கும் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா இது பண தேவை பூர்த்தி ஆகிறதுக்கு தான் செஞ்சேன். எனக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சு. அதனால தான் நான் உங்கள் கூட இது ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இந்த பரிகாரத்தை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாளில் தான் செய்யணும். ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் செல்வ வளத்தை தருகின்ற குபேரருக்கும் உரிய நாளாக இருக்கிறதுனால அந்த நாளில் தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். மேலும் இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த மதத்தினராக இருந்தாலும் இந்த மெத்தடு வந்து தாராளமாக செய்யலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் இந்த வியாழக்கிழமை இதை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை கூட இதே பரிகாரத்தை செய்யலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். என்ன இந்த வாரம் செய்யும்போது இன்னொரு சிறப்பும் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த வாரம் செய்யறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். இதை கட்டாயம் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும். இப்போ நீங்கள் வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, அதாவது சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கு போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேருந்து இதை செய்ய முடியாது. உங்கள் வீட்டிலேருந்து தான் நீங்கள் செய்யணும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைனாவே குருஹோரை டைமும் குபேர காலமும் தான் வந்து பெஸ்ட்டு. இப்போ குருஹோரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தான் வரும். குபேர காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்கிடையே உள்ள டைமில் வரும். இப்போ உங்களுக்கு வசதி படுற நேரத்தில் செய்யுங்க. சரி, எங்களால் இந்த மாதிரி நேரம்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்ததையும் எங்களுக்கு வீட்லேயும் வேலை இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கும்போதே செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு பெருசாக வந்து நமக்கு ஒரு செலவும் இருக்க போகிறது கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இதை செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை வந்து தேவைப்படுது.
எந்த கலரில் செம்பருத்தி பூ இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இலையை வந்து நீங்கள் பறிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒற்றை அடுக்கு சிவப்பு செம்பருத்தி அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு செடி. அது உங்கள் வீட்டில் இருக்குது, அந்த இலையை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கும்போது இன்னும் உங்களுக்கு சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வேறு கலரில் தான் செம்பருத்தி செடி இருக்குது, அந்த இலையை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அவசியம் வந்து இந்த செம்பருத்தி இலை தான் தேவைப்படுது. ஏன்னா அதுதான் இந்த பரிகாரத்துக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். நானும் அதில் தான் செஞ்சு பலன் அடைஞ்சேன். எத்தனை இலை தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 செம்பருத்தி இலை வந்து தேவைப்படுதுங்க. இதில் 7 அப்படிங்கிற எண்ணிக்கைக்கு ஒரு காரணம் இருக்குது. அதை வந்து நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஏன்னா இதுலேயே சொன்னோம்னா இன்னும் வீடியோ வந்து லென்த்தாக போகும். 7 இலை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா பூச்சியெல்லாம் அரிக்காத மாதிரி நல்ல இலையை நீங்கள் பார்த்து பறிச்சுக்கோங்க. அது நல்லா சுத்தமான தண்ணீரில் கழுவி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம், பூஜை அறையில் பயன்படுத்துகிறதாகவும் இருக்கலாம். கஸ்தூரி மஞ்சளாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த மஞ்சளில் கொஞ்சம் வந்து பன்னீர் வந்து நீங்கள் கலக்கலாம். அதாவது ரோஸ் வாட்டர் வந்து கலக்கலாம். ரோஸ் வாட்டர் இல்லைங்கும் போது நீங்கள் தண்ணீர் கூட கலந்துக்கலாம். இருந்தாலும் கூடவே கொஞ்சம் ஜவ்வாதோ இல்லை பச்சை கற்பூரமோ சேர்த்துறது கூடுதல் சிறப்பு. கம்பல்சன் கிடையாது, சேர்த்துனா நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி கலந்து ஒரு கெட்டியான பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப லிக்விட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்துட்டு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. எந்த ரூமில் வேணாலும் உட்காரலாம். ஆனால் டிவி பார்த்துட்டு மொபைல் பார்த்துக்கிட்டு வேறு யார்கிட்டையாவது பேசிக்கிட்டு அப்படி டைம் பாஸ்க்கு மாதிரி பண்ணக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அமைதியாக நம்பிக்கையோட தான் இதை வந்து செய்யணும். இப்போ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போது ஒரு சின்னதாக ஒரு ஊதுபத்தி குச்சியோ இல்லை தீக்குச்சியோ வந்து எடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல ஒரு செம்பருத்தி இலையை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த குச்சியினால் இந்த மஞ்சள் கலந்த பேஸ்ட்டை தொட்டு 369 அப்படிங்கிற பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ கீழே வந்துட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம் சீக்கிரமாக தேவைப்படுதோ அந்த பணத்தை வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதி நன்றின்னு வந்து எழுதணும். இப்போ நீங்கள் எழுதும்போது பார்த்தீங்கன்னா இதில் எழுத்துக்கள் வந்து சரியாக விழுகாது. இருந்தாலும் என்ன எழுதுகிறோம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கும் தெரியும், எழுதுகிற நம்மளுக்கும் தெரியும். அதனால் இந்த மஞ்சளை தொட்டு எழுதும்போது எழுத்து நல்லா கிளியராக விழுக மாட்டேங்குது அப்படின்ட்டுலாம் நீங்கள் வருத்தமே பட வேண்டாம். இப்போ வந்து 2 லட்சம் பணம் வேண்டும் நன்றி அப்படின்னு மட்டும் நீங்கள் எழுதுங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் எழுதணும். நல்லா கிளியராக தெரியணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. நீங்கள் எழுதுறது அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். இந்த மாதிரி ஒவ்வொரு இலையிலையும் பொறுமையாக வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சளை தொட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எல்லா இலையிலையும் ஒரே கோரிக்கையவே வந்து எழுதுங்க. ஏன்னா ஒரே கோரிக்கையவே கேட்கும்போது தான் நமக்கு சீக்கிரமாக நடக்கும். இந்த இலையில பணம் வேண்டும்னு கேட்டுட்டு அடுத்த இலையில திருமணம் வேண்டும், அடுத்த இலையில வந்துட்டு வேலை வேண்டும் அப்படின்ட்டுலாம் எழுதக்கூடாது. முதல்ல எது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அதை வந்துட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் எழுதுங்க.
இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது கொஞ்ச நேரம் வந்து உலரட்டும். அதன் பிறகு இந்த இலைகளை ஒன்று மேலே ஒன்றா வந்து வைங்க. காம்பு பகுதியெல்லாம் ஒரே மாதிரி வர மாதிரி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வைங்க. அதன் பிறகு ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த 5ங்கிறது பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் குபேரருக்கு உரிய நாணயம்னு பார்க்கும்போது இந்த 5 ரூபாயை வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து முதல்லயே நீங்கள் நல்லா தண்ணீரில் கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்றா நீங்கள் 7 செம்பருத்தி இலையும் வரிசையாக வந்து வச்சுருக்கீங்க. இப்போ இந்த செம்பருத்தி இலை மேலே இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சு இதனுடைய நுனி பகுதியிலிருந்து அப்படியே வந்து நீங்கள் சுருட்டிக்கோங்க. அதாவது 7 இலைகள் இருக்கும், அதுக்கு மேலே இந்த காசு இருக்கும். இந்த காசு கீழே விழுகாத மாதிரி நம்ம அந்த இலையை சுருட்டிக்கணும். காம்பை வந்து கிள்ள வேண்டாம், அது காம்பு அப்படியே இருந்துட்டு போட்டும். இப்போ வந்து ஒரு மஞ்சள் நிற நூல் கொண்டு இந்த செம்பருத்தி இலை அடுக்குகளை நல்லா வந்துட்டு நீங்கள் கட்டிடுங்க. அதாவது அந்த காசு வந்து கீழே விழுகாத மாதிரி கொஞ்சம் டைட்டாகவே வந்து கட்டுங்க. அதே சமயத்தில் இலை வந்து கிழியாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நீங்கள் 7 முடிச்சு வந்து போடுங்க. ஒவ்வொரு முடிச்சு போடும்போதும் பணம் கிடைத்து விட்டது நன்றி, பணம் கிடைத்து விட்டது நன்றி, பணம் கிடைத்து விட்டது நன்றின்னு சொல்லிக்கிட்டே போடுங்க. அதாவது அதில் என்ன கோரிக்கை வந்து வேண்டும்னு சொல்லி எழுதுனீங்களோ அது கிடைச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மனசில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 7 முடிச்சு வந்துட்டு நீங்கள் போடுங்க. அதன் பிறகு இந்த இலையை வந்துட்டு நீங்கள் அப்படியே உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுடைய கோரிக்கை வந்து நடந்துட்ட மாதிரி அப்படியே ஒரு நிமிடம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இதை நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல வச்சா பத்திரமா இருக்குமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. எங்கே வேணாலும் வைக்கலாம். கிச்சனில், சாமி ரூமில், பீரோவில், கபோர்டில்னு எங்கே வேணாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். இது 7 நாள் வரைக்கும் அப்படியே வந்து பத்திரமா இருக்கட்டும். 7 நாளைக்குள்ள கட்டாயம் வந்து உங்களுடைய கோரிக்கையானது நிச்சயம் வந்து நிறைவேறி இருக்கும். அப்படி கர்ம வினை காரணமாக கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை மறுபடியும் இந்த இலைகளை எல்லாம் வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே 5 ரூபாயை பயன்படுத்தி இதே மெத்தடை நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமையும் செஞ்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு முறையிலேயே நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் கிடச்சிருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 2 முறை அல்லது 3 முறை, அதுக்கு தாண்டி வந்து போகாது. அதுக்குள்ளே வந்து கட்டாயம் அவங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறிடும். அதுவும் நீங்கள் நாளைக்கு செய்யும்போது இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 1 + 2ன்னு ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 3 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்கிது. அடுத்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 24வது வருடம். இதில் வரக்கூடிய 2 + 4 ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 6ன்னு கிடைக்கிது. அடுத்தது செப்டம்பர் மாதம்னு பார்க்கும்போது 9வது மாதம். இங்கே நமக்கு 3 6 9 அப்படின்னு வந்து அமைஞ்சிருக்குது. கரெக்டாக நம்ம எழுதுகிற இந்த மெத்தடுக்கும் இந்த நாளுக்கும் வந்து மேட்சிங்காக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கே செய்யுங்க. முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க அடுத்த வாரம் வியாழக்கிழமை செய்யுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.